ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பெரும் மகிழ்ச்சி. சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். பிறர் தேவைகளுக்காக ஜெபிப்பது என்பது கிறிஸ்தவன் செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஊழியமாகும். வியாதியினாலோ விபத்தினாலோ வீட்டில் முடங்கி இருப்போர், என்னால் யாருக்கும் எந்தவித பிரயோஜனமும் இல்லை, என் தேவனுடைய ஊழியத்தில் கூட என்னால் பங்கு பெற முடியவில்லை என்று வேதனையுடன் கூறுவதை கேள்விப்பட்டிருக்கலாம். அவ்வாறு அதைரியப்படும் சகோதரனுக்கோ சகோதரிக்கோ குடும்ப அன்பர்களுக்காக, நண்பர்களுக்காக, திருச்சபைக்காக, மிஷனரிகளுக்காக ஜெபிக்கிற வேலையும் ஊழியம்தான். போதகர் ஹெரால்டு பிக்கெட் என்பவர் தன் அனுபவத்தை பின்வருமாறு கூறுகிறார். ஓர் அழைப்பின் பேரில் போதகர் ஒரு பெண்மணியை அவரது வீட்டில் சந்தித்தார். அந்த பெண்மணி இருதய தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவராவார். நோயின் கடுமையினால் வீட்டில் முடங்கி இருப்பதை வெறுத்தார். என்னால் யாருக்கும் எந்தவித பிரயோஜனமும் இல்லை, தேவனுக்கு ஊழியம் செய்ய வாஞ்சை நிறைய உண்டு, ஆனால் நிறைவேறும் வழிதான் தெரியவில்லை என்று போதகரிடம் மனம் கசந்து கூறினார்கள். போதகர் அந்த பெண்மணிக்கு ஆறுதலான வார்த்தைகளோடு ஆலோசனையையும் வழங்கினார். உங்கள் பலவீனத்திலும் உங்களால் ஊழியம் செய்ய முடியும். உங்கள் நேரம் உங்கள் கையில் உள்ளது. நீங்கள் எங்கும் செல்ல தேவையில்லை. அகிலமெங்கும் ஊழியம் செய்யும் ஊழியங்களுக்காக ஜெபிப்பதில் உங்கள் ஜெப ஊழியத்தை செய்யுங்கள். என்னிடத்திலிருந்தே ஆரம்பியுங்களேன், பின்பு பிற ஊழியர்களுக்காக ஜெபியுங்கள் என்று கூறினார். போதகரின் ஆலோசனையை அந்த பெண்மணி பெருமகிழ்வோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஜெப ஊழியத்தால் பெருமகிழ்ச்சி பெற்றார். ஜெப ஊழியம் சிறந்த ஊழியம் என்பதையும், ஊழியக்காரரை ஜெபத்தில் தாங்குவதே தன்னுடைய புனித பணி என்பதையும், தன் பலவீனத்திலும் பரமன் அருளுண்டு என்பதையும் புரிந்து கொண்டார். வாழ்வில் புதிய அர்த்தத்தை கண்டுகொண்டார். பவுலடிகளார் இந்த ஊழியத்தை வலியுறுத்துகிறார். நாம் நம்முடைய போதகர்களுக்காக ஜெபிக்கின்றோமா? நாமும் எந்த சூழ்நிலையிலும் மறவாது ஜெப ஊழியத்தை செய்யலாமே. அந்த மாதிரி ஜெப ஊழியத்தை செய்து நமது ஆண்டவரிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.